விஜய் டிவி திரும்பவும் அவங்க வேலையை காட்டிட்டாங்க. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்க போகிறதுன்னு தெரிஞ்சும் ப்ளூ டீமுக்கும் எல்லோ டீமுக்கும் உள்ள ஃபைனல்ஸை கேன்சல் பண்ணி எல்லோ டீமை வின்னர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது யாருக்காக நடந்த சதி அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை வீழ்த்துறதுக்கு நடந்த சதியான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா முத்து வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருந்தாலும் இல்லைனாலும் ஃபைனல்ஸ் வருவாருங்கிறது பிக் பாஸுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் ஜாக்லினும் ஷுவர் ஷார்ட் ஃபைனலிஸ்ட், ஸோ அவங்களும் ஃபைனல்ஸ் வருவாங்கங்கிறது ஷுவராக பிக் பாஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேவர் பண்ணியும் இது ஃபேவர் இல்லாமல் பண்ணி எந்த யூஸும் கிடையாது. ஆனால் முத்து டீமில் இருக்க மஞ்சரியோ தீபக்கோ ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் வரக்கூடாதுன்னு பிக் பாஸ் நினச்சிருக்காரு. அதனால தான் அந்த பக்கம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறதுக்கு பண்ணலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுலேயும் முக்கியமாக மஞ்சரியாக இருக்கும். ஏன்னா மஞ்சரி செல்ஃப் ஓட் பண்ணுவாங்க, முத்து வந்து மஞ்சரிக்கு ஓட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால மஞ்சரியை வரவிடக்கூடாதுன்னு நினச்சாங்களோ இல்லை முத்து வந்து தீபக்குக்கு ஓட் பண்ணுவார், ஸோ தீபக் வரக்கூடாதுன்னு நினச்சாங்களா தெரியல. அதை கேன்சல் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கலாம். இல்லை இன்னொரு ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே ரயானோ ரஞ்சித்தோ ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் வரணும்னு நினச்சிருக்கலாம். ரஞ்சித் இந்த வீக் எப்படி எவிக்ட் ஆகிடுவார். ஸோ மிச்சம் இருக்கிற ரயான் வரணும்னு நினச்சி இந்த டீம் எல்லோவை வின்னர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து கண்டிப்பாக ஃபேர் கேம் கிடையாது. ஏன்னா அன்றைக்கி கேப்டன்சி டாஸ்கில் இப்படி தான் நீங்கள் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி முத்துவை தோக்க வச்சிங்க. இப்போவும் வந்து நீங்களாவே ஒரு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி முத்துவை தோக்க வச்சிட்டிங்க. So at any point of time நாங்கள் வின்னர் அனௌன்ஸ் பண்ணுவோம் நீங்கள் சொல்லவே இல்லை. எனி பாயிண்ட் ஆஃப் டைம் கம்மி பிரேக்ஸ் வச்சுருக்கிறவங்கள லூசர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணுவோம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ பிக் பாஸ் இவ்வளோ அன்ஃபேராக ஒரு இது விளையாண்டுருக்காரு. இது யாரை வீழ்த்த நடந்த சதின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.